வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு விசாலம். இது ஒரு சிறுகதை. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் என்னோட நிர்மலா ரிக்ரியேஷன்ஸ் சேனல் என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்கா. என்னோட நிர்மலா ரிக்ரியேஷன் சேனலை யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் இந்த சேனலில் கதைகள்லாம் படிச்சுட்டுருக்கேன். அந்த சேனல் இனிமேல் கிடைக்காது. அதனால் கூடிய சீக்கிரம் நான் இந்த கதைக்காக இன்னொரு சேனல் நான் ஆரம்பிச்சுடுறேன். ஏன்னா ஸ்லோகங்கள் படிச்சுட்டுருக்கேன், இதில் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டான்னு பார்க்குறேன். தற்சமயம் இப்போ இந்த சேனலில் நான் கதைகள் படிச்சுட்டுருக்கேன். கூடிய சீக்கிரம் சேனல் ஆரம்பிச்சோன்னா நான் பேர் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். நீங்கள் ரெகுலராக இந்த சேனலை வாட்ச் பண்ணிவிடுவாங்க. அப்போ நான் புதுசாக ஆரம்பிக்கும் போது அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். இப்போ கதைக்கு போகலாமா? அக்கா ஒரு அலாதி பிரகிருதி தான். பறவை அலகால் கொத்துவது போல் தோளில் டொக் டொக் என்று ஏதோ குத்துவதை உணர்ந்து பாதி தூக்கத்தில் கோமதி திடுக்கிட்டு கண் விழித்தாள். அக்கா தான். அவள் தலைமாட்டில் குந்தி உட்கார்ந்து ஆள்காட்டி விரலால் அவள் தோளில் குத்தி கொண்டிருந்தாள். என்னக்கா அசந்து தூங்குறப்ப ஏன் எழுப்புற? களைப்பா இருக்கு, கொஞ்சம் தூங்க விட. நீயும் தான் இன்னும் தூங்காம பாதி ராத்திரில என்ன பண்ற? என்ன பண்றேடா, உன் வீட்டை காவல் காக்கிற. ஏண்டி கோமு, சமயக்கார இங்கே தான் படுக்கிறாடா இன்னைக்கு ராத்திரி? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? நீயும் போய் தூங்குக்கா, நாள் பூரா உனக்குத்தான் வேலை, அசதியா இல்லையா? எனக்கு நாளெல்லாம் ஓடி ஆடி கையும் காலும் கெஞ்சறது, கண்ணை பிரிக்கவே முடியல, போய் படு. கோமதி திரும்பி படுத்துக்கொண்டு கண்களை மூடிய வினாடி மறுபடியும் தோளில் அலகு கொத்தியது. எழுந்திரடி, முதல்ல போய் சமயக்காரர் ரெண்டு பேரையும் வெளியே போக சொல்லு. அவ வந்த வேலை ஆச்சு, பணமும் வீட்டுக்காரர் கொடுத்துட்டார். அப்புறம் அவளுக்கு இங்க என்ன வேலை? எதுக்கு ராத்தங்கள்? அக்கா, அவ திருவான்மியூர்லேருந்து வரா. ராத்திரி விருந்து முடிஞ்சு அவ சாப்பிட்டு பாத்திரங்கள் தேய்ச்சி கிச்சனை சுத்தம் பண்ணி எல்லாம் ஏற கட்டி முடிச்சு கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுத்து. ரொம்ப களைப்பா இருக்குமா, இனிமேல பஸ்ஸு பிடிச்சு வீடு போக முடியாது. ராத்திரி இங்கேயே படுத்துண்டு விடிகால எழுந்து போயிடுறோன்னா ரொம்ப பாவமா இருந்தது. அவரையும் ஒரு வார்த்தை கேட்டுன்னு நான் தான் பர்மிஷன் கொடுத்தேன். இப்படி அஜாக்கிரதையா இருக்கலே ரெண்டு பேரும். முன்ன பின்ன தெரியாதவாளை உள்ள தங்க விட்டா ராத்திரியோட ராத்திரியா அகப்பட்டதை சுருட்டிட்டு கம்பி நீட்டிடுவாடி. அவ ரொம்ப நல்ல மனுஷாக்கா. இவருக்கு ரொம்ப வேண்டிய ஒரு சிநேகிதர் சிபாரிசுல விருந்து சமைக்க வந்தா. விடிகால நானே அனுப்பிடுறேன்.
நல்லவ மாதிரி வேஷம் போட்டு தாண்டி கொள்ளக்காரன் கைவரிசையை காட்டுவான். இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. நான் தண்ணி குடிக்க சமையல் அறைக்கு போகணும்னு கீழே போறேன். மாடிப்படிக்கு பக்கத்துல இவ துணி விரிச்சு படுத்துன்னு இருக்கா. நிஜமாத்தான் தூங்குறாளோ பாவனையோ, முதல்ல எழுப்பி வெளியே வரட்டு. இரவு தங்கிய ஒரு உறவினர் விருந்தாளியோடு அரட்டை அடித்தவாறு கோமதியின் கணவர் சுந்தரம் அவருடன் இன்னொரு அறையில் படுத்து தூங்க, இந்த அறையில் சகோதரிகள் மட்டும்தான். கோமதி ஜீரோ வாட்ஸ் பல்பு ஒளியில் சுவரை பார்த்தாள். கடிகாரத்தின் ரேடியோ முட்களில் ஒன்றரை மணி. இந்த அர்த்த ராத்திரியில களைச்சு தூங்குறவாள நான் எழுப்ப மாட்டேன்க்கா. வேணும்னா உனக்காக அப்பப்போ கீழே போய் பார்த்துட்டு வரேன். நீ கவலை இல்லாம படுத்து தூங்கு. அவளை இப்போ வெளியில அனுப்ப மாட்டேன் மாட்டேன். ஈஸ்வரா, இந்த வீட்டில் எனக்கு இருக்கும் மதிப்பு இவ்வளவுதானா? விசாலம் புலம்ப ஆரம்பித்தாள். கோமதிக்கு எரிச்சல் தோன்றக்கூட நேரமில்லாமல் தூக்கம் கண்களை அழுத்தியது. உங்க அக்கா எல்லாத்திலையும் மூக்க நுழைக்காம இருந்தா அவ குணம் இன்னும் சோபிக்கும் என்று சுந்தரம் சில சமயம் அவளிடம் கூறியதுண்டு. சுபாவம் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலா மாறப்போறா. என்னதான் விட்டு கொடுக்காமல் பேசினாலும் சகோதரியின் இந்த சுபாவம் கோமதிக்கும் ஒரு தலைவலி. அவள் என் அக்கா, நான் கோபிக்க கூடாது என்று நினைவரித்துக் கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்கள் அடிக்கடி நிகழ்வதுதான். ஆனால் விசாலத்தின் குணம் யாருக்கு வரும்? அந்த பாசம், அந்த அங்கலாய்ப்பு, இரத்த பந்தத்தில் எலும்பும் சதையும் நெகிழ்ந்து நீராகி கரைந்து ஓடும் இயல்பு. இருபத்தைந்து வயதில் தங்கையின் பிள்ளை பேருக்காக டெல்லியிலிருந்து சென்னைக்கு ஓடி வந்தாளே, யாரும் வா என்று சொல்லவில்லை. கையில் இரண்டு வயது பிள்ளையோடு அவள் வரக்கூடும் என்று கூட யாரும் நினைக்கவில்லை. விசாலத்தின் கணவன் மத்திய அரசு அலுவலகம் ஒன்றில் அதிகாரி. வசதியான வாழ்க்கை, அள்ளி கொடுக்கும் மனசு விசாலத்துக்கு. வேலைக்காரி ஒருமுறை தன் கஷ்டங்களை சொல்லி அழுதபோது உடனே ஐநூறு ரூபாய் எடுத்து தந்து, இந்தா வச்சுக்கோ, உதவியா இருக்கும், இதை திருப்பி தர வேண்டாம் என்றாள். இளமங்கை பருவத்திலேயே அந்த உதாரம். இரண்டு நாள் கழித்து, ஏதானும் வாங்கிண்டியா அந்த பணத்துக்கு என்றாள். வாங்கிக்கிட்டேம்மா. என்ன வாங்கினேன்? உப்பு, மளிகை சாமான் கொஞ்சம், அப்புறம் எனக்கு சேலையெல்லாம் கிழிஞ்சிருச்சுன்னு மலிவா ரெண்டு சேலை கொண்டு வாயே, நானும் பார்க்கறேன். சேலைகளை உள்ளங்கையில் ஏந்தி எடை பார்த்தாள். துணியின் தன்மையை விரல்களிடை உரசி ஆராய்ந்தாள். மில் புடவையோன்னோ சன்னமா இருக்கு, ரொம்ப நாள் நிற்காது. போயும் போயும் இதை வாங்குவாளோ ஒருத்தி. ஒரே புடவையானாலும் இந்த பணத்துக்கு நல்லதா ஒரு சுங்குடி வாங்கினா நாள் பட உழைக்கும். வாங்கறதுக்கு முந்தி என்ன கேட்கப்படாதோ. சரி சரி, வாங்கியாச்சு, இந்தா பிடி, நாளைக்கு உன்னை கட்டிட்டு வந்து காட்டு.
அவள் கணவன் அவளுக்குன்னு பணத்தை கொடுத்தப்புறம் அதை எப்படி செலவழிச்சா, என்ன வாங்கினான்னு எல்லாம் என்ன கேள்வி விசாலம் என்றான். ஏ, பணம் கொடுத்தவளுக்கு கேட்க உரிமை இல்லையா? அம்மா மூளை கட்டி வந்து காலமாகி ஆறு மாதங்களாகியிருந்தன. அப்பா சம்பிரதாயப்படி கோமதியை பேறு காலத்துக்காக கோவையிலிருந்து சென்னைக்கு அழைத்து வந்திருந்தார். கிராமத்திலிருந்து தம் தாயாரையும் துணைக்கு வருவித்திருந்தார். எனினும் விசாலம் வந்தாள். தாயில்லா குறை தெரியாமல் தங்கைக்கு இந்த சமயம் தாயாக இருந்து கவனித்துக் கொள்வது தன் கடமை என்றும் ஏதோ ஒரு இயற்கை விதியை இயல்பாய் ஏற்றுக்கொள்வது போல் ஏற்றுக்கொண்டு யோசனை ஏதுமின்றி அன்பின் சுயமான எழுச்சி மட்டுமே செயல்பட குழந்தை ரமேஷை எடுத்துக்கொண்டு பிறந்தகத்துக்கு தங்கையிடம் ஓடி வந்துவிட்டாள். இத்தனைக்கும் மூன்றே வயதுதான் பெரியவள். பிரசவத்துக்கு முன்பும் பின்பும் தங்கையை அக்கறையோடு பேணி பராமரித்தாள். பத்தியம் சமைத்து வருவோர் போவோர் கண்படாமல் உணவு தாளத்தை துணியால் மறைத்து எடுத்து வந்து தங்கைக்கு பரிமாறினாள். கை குழந்தைக்கு தலைக்குளியல் தொடங்கி எல்லா பணிகளும் செய்தாள். ரமேஷ் ஏக்கமும் பொறாமையுமாய், அந்த பாப்பா தான் உனக்கு பிடிக்குமா என்று கேட்டு தொட்டியில் தூங்கும் சின்ன பாப்பாவை ஒரு நாள் யாரும் பக்கத்தில் இல்லாத போது குண்டூசியால் காலில் குத்தி அழவிடும் அளவுக்கு கை குழந்தையை கவனித்துக் கொண்டாள். பாப்பாவுக்கு மூன்று மாதம் முடிந்த பின் அப்பாவும் தானுமாய் தங்கையை கோவைக்கு அழைத்து போய் கணவன் வீட்டில் விட்ட பிறகே டெல்லி திரும்பினாள். எப்படிப்பட்ட அக்கா எண்ணி எண்ணி சிரித்தாள் கோமதி. பிறகு தொடர்ந்த ஆண்டுகளில் விசாலம் தங்கைக்கு எழுதிய கடிதங்களில் எப்படி இருக்கிறான் என் பையன் என்ற கேள்வி தவறாமல் இடம்பெறும். என் பையன் என்பது கோமதியின் பிள்ளை பாலு. பிரசவ சமயத்தில் உடனிருந்து அவனை கை குழந்தையாய் கவனித்துக் கொண்டதால் வந்த உரிமை. பாலுவுக்கு பதினைந்து வயது இருந்தபோது விசாலம் ஒரு சமயம் ஏதோ கல்யாணத்தை முன்னிட்டு சென்னை வந்திருந்த போது தங்கை வீட்டில் தங்கியிருந்தாள். ஒரு நாள் மாலை இரண்டு நண்பர்களுடன் பாலு வீட்டுக்கு வந்தான். மூவரும் பள்ளியில் சக மாணவர்கள். பாலு நண்பர்களை டிஃபனுக்கு அழைத்திருந்தான். பிறகு மூவரும் கணிப்பொறி டியூஷன் ஆசிரியர் வீட்டுக்கு போவதாய் ஏற்பாடு. கோமதி சாப்பாட்டு மேஜை மேல் மூன்று தட்டுகளில் ஆவி பறக்கும் இட்லிகள் கொண்டு வந்து வைத்தாள். சாம்பார் இருக்கு, சட்னி இருக்கு, மிளகாப்பொடி இருக்கு, எது வேணும் என்றாள் மூவரையும் முகமலர்ச்சியுடன் பார்த்து. எது வேணா போடுங்க ஆன்ட்டி, எனக்கு சட்னி. ஏமா நேத்து தான் இட்லி பண்ண, இன்னைக்குமா? நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு போண்டா வேணும்னு சொல்லி இல்லை? ஆமாம் பாலு, ஆனால் கடலை மாவு தீந்து போயிடுத்து, நான் கவனிக்கலை. நாளைக்கு நிச்சயம் மாவு அரைச்சின்னு வந்து போண்டா பண்ணிடுறேன். இப்போ இட்லி சாப்பிட்டுடு. எனக்கு இட்லியே அவ்வளவா பிடிக்காது, ரெண்டாவது நாளுக்குன்னா. சாரிடா கண்ணா. பார்த்து கொண்டிருந்த விசாலம் பரபரவென்று முன்னால் வந்தாள். எதுக்கடி சாரி பூரி, குழந்தைகள் எதை போட்டாலும் சாப்பிடணும். இதை பாரு பாலு, அம்மா தான் நாளைக்கு பண்ணி தரேன்னு சொல்றாள் இல்ல, இப்போ ஒழுங்கா இட்லியை சாப்பிடு.
முடியாது பெரியம்மா, வீட்டில் ஏதானும் சிப்ஸு பிஸ்கெட்ஸு இருக்கும், இன்னைக்கு எனக்கு அது போதும். என்னடா பிடிவாதம் பிடி. அக்கா நீ அந்தண்ட போ ப்ளீஸ் என்றாள் கோமதி அவசரமாய். சும்மா இரு, அவனை கெடுக்கிறது நீதான். வளர்ற பிள்ளை சிப்ஸும் பிஸ்கெட்டும் கொறிச்சா போதுமா? உடம்புக்கு பலம் வேணா, பசிதான் அடங்குமா? அம்மா பேச்ச கேளுடா பாலு. சொல்லப்போனா எண்ணெய் போண்டாவை விட இட்லி தான் உடம்புக்கு நல்லது. அப்ப நீங்க சாப்பிடுங்க. எதுத்தா பேசுற இத்தினூண்டு பைய? டேய், நீ பிறந்ததுலேருந்து உன்னை எனக்கு தெரியும்டா. உனக்கு நான் புட்டியில பால் புகட்டியிருக்கேன், மூக்கு சிந்தி விட்டுருக்கேன், டயப்பர்ஸ் மாத்திருக்கேன். பாலுவின் முகம் சிவந்தது. நண்பர்கள் சிரிப்பதை அடக்கிக் கொள்வதை கண்டபோது கோபம் அதிகரித்தது. விருட்டென்று எழுந்தவனை கோமதி, பாலு பாலு நில்லுடா என்று கூவிக்கொண்டிருக்கும் போதே வெளியே போய்விட்டான். நண்பர்கள் பின்தொடர்ந்தார்கள். என்னக்கா இப்படி பண்ணிட்ட? ஆசையா சாப்பிட வந்த குழந்தைகளை விரட்டிட்டியே என்றாள் கோமதி. ஆனாலும் இந்த பிள்ளைக்கு இத்தனை அழும்பு கூடாதுரி கோமு. அவன் நல்லதுக்கு தானே சொன்னேன். குழந்தைகள் பெரியவா பேச்ச கேட்கணும். அவன் நமக்கு தான் குழந்தை, ஆனா இப்போ அவன் வளர்ந்தவன், அவனுக்குன்னு ஒரு பிம்பம் இருக்கு. இப்ப போய் அவன் குழந்தையா இருந்ததை பத்தி பேசலாமா? அதுவும் அவன் சிநேகிதா முன்னால. இல்லாத எதையும் நான் சொல்லி இல்லையே, நயமா ஏதானும் சொல்லியிருக்கலாம். கோச்சுண்டு போறானே. கோச்சுண்டு எங்க போயிடுவான்? கழுத கெட்டா குட்டிச்சுவர், வயிறு பசிச்சா தன்னால வருவான். எனக்கு மட்டும் அவனை பத்தி அக்கறை இல்லையா? இருந்தாலும் நீ தலையிட்டுக்க வேணாமோன்னு தோன்றுதுக்கா. ஓஹோ, நான் தலையிடுறேங்கிறது தான் உன் அபிப்பிராயமா? எனக்கு என்னடியம்மா வந்தது? நீயாச்சு உன் பிள்ளையாச்சு, எப்படியோ போங்கோ. இரு உள்ளங்கைகளையும் பட்டென்று ஒன்றாய் சேர்த்து கூப்பினாள். நான் உங்க வம்புக்கே வரல, உனக்கு பரிஞ்சுட்டு வந்தேன் பாரு, எம்புத்திய செருப்பால அடிக்கணும். விசாலம் விற்றென்று போய் வாசல் வராந்தாவில் அமர்ந்தாள். கோமதி பெருமூச்செறிந்தாள். மகனுக்கும் முன்னால் கோபித்துக் கொண்ட சகோதரியை சமாதானப்படுத்தியாக வேண்டும். ரமேஷுக்கு திருமணமான சில மாதங்களிலேயே அவன் தகப்பனார் நிமோனியா காய்ச்சலில் நேர்ந்த சிக்கல்களால் காலமானார். பிராவிடன்ட் ஃபண்ட் காப்பீட்டுத் தொகை, கிராஜுவிட்டி, டெபாசிட்களிலும் கம்பெனி பங்குகளிலும் நல்ல முறையில் முதலீடு செய்து கணவனை இழந்த சோகத்தை மனத்தில் சுமந்து கொண்டு திருச்சியில் இருந்த மகன் குடும்பத்தோடு வசிக்கலானாள். ரமேஷும் அவன் மனைவி லலிதாவும் நல்ல மனம் படைத்தவர்கள். அவளை வைத்து பராமரிக்கும் கடமையை முழு மனத்துடன் ஏற்றுக்கொண்டார்கள். மாதா மாதம் அவளுக்கு வரும் விதவை பென்ஷனில் பைசா கூட வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டார்கள். நீ அதை உன் இஷ்டம் போல செலவு செஞ்சுக்கோமா, உன்னை வச்சு காப்பாத்த எனக்கு கூலி வேணுமா என்ன என்று ரமேஷ் சிரித்தபடி கூறிவிட்டான். முதல் தடவை பென்ஷன் பணம் வந்தபோது விசாலம் மகனுக்கு இரண்டு பாலிஸ்டர் ஷர்ட்டுகளும் மருமகளுக்கு ஒரு பட்டுப்புடவையும் வாங்கி மனநிறைவோடு பரிசளித்தாள்.
எல்லாம் நல்ல விதமாகவே நடந்திருக்கும். பிரச்சனை விசாலத்தால் வந்தது. வேலைக்காரி சரசுவுடன் மோதல். சரசு வேலை செய்யும் போதெல்லாம், அங்க சரியா பெருக்கு, இங்க நல்லா தொட, துவைச்ச துணியா இது, அழுக்கு அப்படியே இருக்கே என்பது போல் ஏதாவது சொல்லி பின்னாலேயே வந்து கொண்டிருப்பாள். சரசு பொறுமைசாலி. ஒரு நாள் அவள் பொறுமையும் சிதறி போயிற்று. காலையில் வேலைகளை முடித்துவிட்டு, அம்மா போய் வாரேன் என்று லலிதாவிடம் சொல்லிக்கொண்டு அவள் கிளம்பிய போது விசாலம், கொஞ்சம் நில்லுடி என்றாள். என்னம்மா? அங்க ஹாலில் வலது கொடி ஜன்னல் கடைசி கம்பியில ஒரு முடி எழ சுத்தி இருக்கு பாரு. நான் தலை சீவுற போது உதிர்ந்து பறந்து போய் ஒட்டி இருக்கும். நீ ஜன்னலை சுத்தம் பண்ற லட்சணம் அப்படி. முதல்ல முடியை எடுத்து போட்டுட்டு துணி கொண்டு வந்து ஜன்னல்களையெல்லாம் நன்னா தொடச்சிட்டு கீழே விழுற தூசியும் ஒட்ட பெருக்கி தள்ளிட்டு அப்புறம் போ. வீட்டுக்கு ஓடுறதுலயே இருக்கா. சரசு சடார் என்று கோபத்துடன் திரும்பினாள். என்னம்மா ஏதோ பெரிய மனுஷியா இருக்கீங்களேன்னு மறுவாதி கொடுத்தா ரொம்ப தான் விரட்டுறீங்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போறேன், சும்மா ஒன்றும் ஓடிக்கிட்டே இல்லை. இந்த மாதிரி யார் கண்ணுலையும் படாதெல்லாம் உங்க கண்ணுக்கு தான் தெரியும். சம்பளம் கொடுக்குற மவராசியே எதுவும் சொல்றது இல்லை, உங்களுக்கு ஏன் பாடு, சும்மா அப்படி போய் குந்துங்க. விசாலத்தின் முகம் ஜிபு ஜிபு என்று கனப்பொழுதில் சிவந்தது. சீற்றம் உச்சந்தலைக்கு ஏறியது. என்னடி சொன்ன? அடியே லலி, இங்க வா. உன் வேலைக்காரியை நான் அவமானப்படுத்துற, கேட்டுட்டு சும்மா இருக்க போறியா? முதல்ல கணக்கை தீர்த்து வெளியே வரட்டு இந்த திமிர் பிடிச்ச சிறுக்கிய. சும்மா வாய விடாத பெரியம்மா, மறுவாதி கொடுத்து மறுவாதி வாங்கணும், எனக்கும் பேச தெரியும். லலிதா ஓடி வந்தாள். விஷயத்தை அறிந்ததும் தர்ம சங்கடத்தில் ஆழ்ந்து விட்டாள். அவள் ரமேஷ் இருவருமே வெளியே வேலைக்கு போகிறவர்கள். வீட்டு வேலைக்காரி மிகவும் அவசியம். சரசுவின் வேலை சற்று முன்ன பின்னே இருந்தாலும் கையும் வாயும் சுத்தம். அவளை நம்பி வீட்டை திறந்து போட்டுவிட்டு போகலாம். ஆட்கள் கிடைப்பது அரிதாக இருக்கும் இந்த நாளில் இப்படி ஒருத்தி கிடைத்திருப்பது அதிர்ஷ்டம். நிலைமை புரியாமல் மாமியார் பேசினால் என்ன செய்வது? அம்மா, இவதான் ஏதோ சின்ன பொண்ணா தெரியாம பேசினான்னா நீங்க கொஞ்சம் பெருந்தன்மையோட. இவளா சின்ன பொண்ணு, வா இருக்கு முழ நீளம். எனக்கு அட்வைஸ் பண்ணாத லலி. என்கிட்ட உனக்கு மதிப்பு இருந்தா என்ன அவமானப்படுத்தின இவளை இந்த நிமிஷமே வேலையை விட்டு அனுப்பு. போறேம்மா, உங்க வீடு ஒண்ணுதானா உலகத்துல? இந்த மடம் இல்லாட்டி சந்த மடம். எப்படி பேசுறா பாத்தியா? சரசு, சரசு, நீ ஏண்டி அவளை கெஞ்சிட்டு போற? முதல்ல வெளியே அனுப்புற வழியை பாரு. வேலைக்காரி கிடைக்கிறது சுலபம் இல்லம்மா. இன்னொருத்தி கிடைக்கிற வரைக்கும் நான் செய்யறேன் வீட்டு வேலை. இதற்குள் ரமேஷும் அங்கே வந்து நிலவரத்தை தெரிந்து கொண்டான். அம்மா, லலிதாவும் நானும் வேலைக்கு போறவா, வேலைக்காரியை வெளியே அனுப்புறது கஷ்டம். அப்போ அம்மாவை வெளியே அனுப்புறது தான் சுலபமாக்கும். என்னம்மா குதர்க்கமா பேசுற? நான் அப்படியா சொன்னேன்? நீ கொஞ்சம் நிலைமையை புரிஞ்சுக்கணும்.
எனக்கு ஏண்டாப்பா வம்பு? புருஷனும் பெண்டாட்டியுமா வேலைக்காரிய தலையில தூக்கி வச்சுட்டு கூத்தாடுங்கோ. நான் இனிமே ஒரு வார்த்தை பேசினா கேளு. விசாலம் கடுகடுத்த முகத்துடன் ஒதுங்கி போய் ஒரு நாற்காலியில் சுவரை வெறித்து கொண்டு உட்கார்ந்தாள். லலிதாவுக்கு தவிப்பாக இருந்தது. சரசு, இத பாரு, அவங்க பெரியவங்க, நீ அப்படி பேசியிருக்க கூடாது. இனிமே அப்படி பேசலைன்னு பெரியம்மா கிட்ட சொல்லு, மன்னிச்சிடுவாங்க. லலிதா சரசுவிடம் முறையிட்டாள். நான் யாரையும் மன்னிக்க தயாரா இல்லை, எல்லாரும் அவாவா இஷ்டம் போல நடந்துக்கலாம் என்றாள் விசாலம் சுவரிடம். பெரியம்மா ரொம்ப கோபமா இருக்காங்க சரசு, மன்னிப்பு கேட்டுக்கோ என்றாள் லலிதா மறுபடியும். மாட்டேம்மா, நான் வேலையை விட்டு நின்னுக்கிறேன். நிக்கட்டும் நிக்கட்டும், இங்க யாரோ அழறா போலத்தான் என்றாள் விசாலம் சுவரிடம். அப்படி சொல்லாத சரசு, நீ இல்லாட்டி எனக்கு கையொழிஞ்ச மாதிரி இருக்கும். நான் உன்னை எப்பவானு ஏதானும் சொல்லியிருக்கேனா? நீ நல்ல மனுஷி, சுத்தமா வேலை செய்யறவ. ஆமா ஆமா, இப்போ ஜன்னல் கம்பிக்கு முடி வளர்ந்திருக்க அந்த மாதிரி சுத்தம், விசாலம் சுவருக்கு தெரிவித்தாள். அம்மா, தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாம இருங்களேன். லலிதாவுக்கு அழுகை வந்துவிடும் போல இருந்தது. இப்போது ரமேஷ் தாயிடம் சொன்னான். நீ ஏம்மா இதை பத்தி எல்லாம் அலட்டிக்கிற? வீட்டு விஷயங்களை விட்டுட்டு நிம்மதியா இரு. புத்தகம் படி, டிவி பாரு. உன் ஃப்ரெண்டு மீனாட்சி மாமியோட காவேரி கரையில உட்காந்து டிவி தொடர்களை டிஸ்கஸ் பண்ணு. கோவிலுக்கு போய் உச்சி பிள்ளையார தரிசனம் பண்ணு. அப்போ அதாவது இப்போ நான் ஒதுங்கி இல்லாம வீட்டில் எல்லாத்துலேயும் அனாவசியமா தலையிடுறேன்னு சொல்ற, அதானே? விசாலம் தலை திருப்பி மகனை விழித்து பார்த்தாள். எனக்கேன் பாடு, எப்படியோ போங்கோ, நான் வீட்டை விட்டே போயிடுறேன். எத்தனையோ முதியோர் இல்லை இல்லையா என்ன? பணம் கொடுத்துண்டு ராணி மாதிரி இருப்பேன். இனிமே ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் தங்குவேனா? சோத்துக்கு இல்லாமலா இங்க வந்து உட்கார்ந்துருக்க? பெட்டியை தூக்கி கொண்டு கோபத்துடன் கிளம்பியவளை ரமேஷும் லலிதாவும் கெஞ்சி கூத்தாடி சமாதானப்படுத்தி நிற்க வைப்பதற்குள் அவர்களுக்கு உயிர் போய் உயிர் வந்தது. லலிதா சரசுவை தனியாய் அழைத்து போய் சம்பள உயர்வு என்ற லஞ்சம் கொடுத்து வேலையில் நீடிக்க வைத்தாள். எனினும் விசாலத்துக்கும் சரசுவுக்கும் இடையே பனிப்போர் தொடர்ந்தது. ஐந்தாறு நாட்கள் ஆகியும் அம்மாவின் தூக்கிய முகம் இறங்கவே இல்லை என்பதை கண்ட ரமேஷ் அவளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர உதவுமாறு சித்திக்கு எஸ்டிடியில் அவசர அழைப்பு விடுத்தான். கோமதி வந்து அவனிடமும் லலிதாவிடமும், அக்கா கொஞ்ச காலம் என் கூட இருக்கட்டும், அவளுக்கும் ஒரு மாறுதலா இருக்கும், கோபமும் மறந்து போயிடும், நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாம இருங்கோ என்று தனிமையில் கூறிவிட்டு விசாலத்திடம், உன்னோட இருக்கணும் போல ஆசையா இருக்குக்கா என்று அக்காவின் மனசை உருக்கி அவளை தன்னுடன் சென்னைக்கு அழைத்து வந்து விட்டாள்.
சென்னையில் விசாலம் சந்தோஷமாகவே இருந்தாள். தங்கையுடன் சேர்ந்து இளம் பருவ நினைவுகளை அசை போடுவது ஒரு சுகமான அனுபவம். இருவரும் ஒன்றாய் சினிமா, கலை கண்காட்சி, புத்தக சந்தை, அருகாமையில் இருந்த கங்காதரேஸ்வரர் கோவில் என்றெல்லாம் போய் வந்தார்கள். சில நாட்கள் சுந்தரம் மாலை நேரத்தில் ஓய்வாக இருக்கும்போது மூவரும் கடற்கரைக்கு செல்வார்கள். தங்கைக்கு சம்மங்கி பூக்கள் பிடிக்கும் என்று விசாலம் மலருக்கான கிழங்கு வேர்களும் வாங்கி வந்து வீட்டு காம்பவுண்டில் பூமியை பதப்படுத்தி நட்டாள். தங்கையின் கணவருக்கு இனிப்பு என்றால் உயிர் என்பதால் வாரம் ஒரு இனிப்பு பட்சணம் தானே செய்து எவர்சில்வர் டப்பாவில் நிறைத்து வைத்தாள். அவ்வப்போது, பாவம் ரமேஷும் லலிதாவும் எப்படி இருக்காளோ, நான் இல்லைன்னா அவளுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்புல இருக்கும் என்று பெருமையோடு பெருமூச்செறிந்தாள். கோமதிக்கு அருமை அக்காவுடன் இருப்பதில் மகிழ்ச்சி. சுந்தரத்துக்கும் அவள் தங்களுடன் தங்கியிருப்பதில் தடை இல்லை. மைத்துனியிடம் அவள் குறைபாடுகளை மீறி அவருக்கு மதிப்பு உண்டு. விவேகமாய் பேசவும் பழகவும் தெரியாத அசடு, தன்முனைப்பு சற்று அதிகம். ஆனால் மனசு தங்கம் என்பதாக அவளை எடை போட்டிருந்தார். அவள் எல்லாவற்றிலும் தலையிடுவது கூட பாசத்தில் விளைந்த அக்கறையால் தான் என்பதை நினைவுறுத்தி கொண்டுதான் கோமதி அவளை பல சந்தர்ப்பங்களில் சமாளிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் விருந்து சமைக்க வந்த ஆட்களை நள்ளிரவில் எழுப்பி வெளியே போகச் சொல்வது அறவே இயலாத காரியம். திரும்பி படுத்துக்கொண்டு கலைந்த தூக்கத்தை தொடர்ந்தாள். சுந்தரத்தின் நெருங்கிய நண்பர் ஒருவர் பதவி உயர்வுடன் தன் நிறுவனத்தில் லண்டன் பிரிவுக்கு செல்வதை முன்னிட்டு அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் வேறு நண்பர் உறவினர்களுக்குமாக முப்பத்தைந்து நாற்பது பேரை வீட்டில் இரவு உணவுக்கு அழைத்து சுந்தரம் அளித்திருந்த விருந்து அது. ஹம், தங்கையா இருந்தா என்ன, பெரிய தொழிலதிபர் பெண்டாட்டி இல்ல, எம் பேச்ச மதிப்பாளா? பொறுமை கொண்டே விசாலம் பிடிவாதமாய் அன்றிரவெல்லாம் கண் விழித்து வீட்டுக்கு காவல் இருந்தாள். காலையில் கோமதி அவள் முகத்தையும் கண்களையும் பார்த்துவிட்டு, என்னக்கா இது, ராத்திரியெல்லாம் நீ தூங்கவே இல்லை என்று இரக்கத்துடன் கேட்டபோது, எப்படிம்மா தூங்க முடியும், வீட்டு பாதுகாப்பு பத்தி யாரானு ஒருத்தராவது கவலை பண்ணுமோ இல்லையோ என்று நொடித்துவிட்டு, நான் திருச்சிக்கு திரும்பி போறேன்டி, இங்க வந்து விளையாட்டு போல நாலு மாசம் ஆறுதே என்றாள். தங்கை தன் பேச்சை கேட்கவில்லை என்று என்ன ஆங்காரம்! கோமதிக்கு ஆத்திரம் வந்தது. அடக்கி கொண்டாள். இவள் என் அக்கா, நான் கோபப்படக்கூடாது. ஆளுயர ஈகோ இருப்பவர்களை குளுமைப்படுத்துவது அப்படி ஒன்றும் பெரிய காரியமில்லை. சமையற்காரர்கள் விடை பெறும்போது அவர்களில் முக்கியஸ்தர் அவளிடம், வரோம்மா, ராத்திரி தங்க நீங்க அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, இல்லைன்னா திண்டாடி போயிருப்போம் என்றார்.
எனக்கு கூட முதல்ல அது தோணலை. அந்த நேரத்துக்கு ஒருவேளை பஸ் இருக்கலான்னு தான் யோசிச்சேன். ஆனா இதோ இருக்காளே எங்க அக்கா, இவ தான் அப்ப சொன்னா, காலையிலேருந்து உழைச்சி நாற்பது பேருக்கு விருந்து சமைச்சிருக்கா, பாவம் ரொம்ப அசதியா இருக்கும், ராத்திரி இங்க படுத்து தூங்கிட்டு பொழுது விடிஞ்சப்புறம் போகட்டுமேன்னு இவ எடுத்து சொன்னப்புறம்தான் எனக்கும் உரைச்சுது என்றாள் கோமதி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் பெரியம்மா, நீங்க தெய்வம்தான் என்று அவர் விசாலத்துக்கு பெரிய கும்பிடு போட்டபோது அவளுக்கு உச்சி குளிந்து விட்டது. அதன் பிறகு உடனே ஊருக்கு திரும்ப வேண்டும் என்ற பேச்சை அவள் எடுக்கவில்லை. அதே மனநிலையில்தான், நான் இனிமே எது ஒன்னிலையும் தலையிட போறதில்லம்மா, எப்படியோ எல்லாரும் சௌக்கியமா இருந்தா சரி என்று கூறினாள். கோமதிக்கு நிம்மதி ஆயிற்று. ஒரு வாரம் கடந்தது. மதிய உணவுக்கு பிறகு சகோதரிகள் வெறும் தரையில் தலையினை போட்டு படுத்துக்கொண்டு காலம் சென்ற பெற்றோர், பழைய பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள், நண்பர்கள் இன்னும் பலரை பற்றி சுகமாய் பேசிக் கொண்டிருந்தார்கள். தெரிந்த குடும்பங்களில் நிகழ்ந்த பிறப்புகள், இறப்புகள், சண்டைகள், திருமணங்கள். திடீரென்று விசாலம் கேட்டாள், ஏண்டி கோமு, பாலுவுக்கு எப்ப கல்யாணம் பண்ண போறே? பாலு இப்ப பண்ணிக்கலையாங்க்கா, அமெரிக்கா போய் எம்பிஏ பண்ணி மார்க்கெட்டிங்ல டிகிரி வாங்கிட்டு இந்தியாவுக்கு திரும்பி வந்து சொந்தமா பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறானா, அப்புறம்தான் கல்யாணம்னு கராரா என்கிட்ட சொல்லிட்டான். அவன் கிடக்கிறான், அவனுக்கு என்ன தெரியும்? நாம தான் அவனுக்கு நல்லதை பார்த்து செய்யணும். வயசு பையன், கை நிறைய சம்பாத்தியம், கடிவாளம் போடாம விடக்கூடாதுரி, அப்புறம் நம்ம பையன் நமக்கு இல்லைன்னு ஆயிடும். அவன் என்ன பச்சை குழந்தையாக்கா, நாம அதிகாரம் செய்ய முடியுமா? விவரம் தெரிஞ்ச பையன், அவன் இஷ்டம் போலதான் விடணும், அதுதான் விவேகம். விசாலம் எழுந்து உட்கார்ந்தாள். உன் விவேகத்தை கொண்டு போய் உடப்புல போடு, என்ன தாயார் நீ? அவன் பண்ணிக்க மாட்டேன்னா விட்டுடுறதா? இருபத்தேழு வயசுல கல்யாணம் பண்ணிக்காம கிழவன் அனுப்புறமா பண்ணிப்பான்? அதெல்லாம் தெரியாதுக்கா. அவ அப்பாவும் நானும் கேட்டபோது இப்படித்தான் சொன்னான். உடனடியா பண்ணிட்டு தான் ஆகணும்னு தலைக்கு மேல வளர்ந்த பிள்ளைய நாங்க சொல்ல மாட்டோம், சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். நீங்க சொன்னா கேட்க மாட்டான், ஆனா நான் சொன்னா கேட்பான். அவன் என் பையன்டி, என் பேச்சை மீறிடுவானா? உடனே அவனுக்கு லெட்டர் எழுதி ஒரு மாசம் லீவு போட்டுட்டு வர சொல்லு. நாலஞ்சு பொண்களை போய் பார்ப்போம். நான் இப்போ இங்க இருக்கிறது நல்லதா போச்சு. நானும் கூட வந்து எல்லா பெண்களையும் பார்த்து மணியா ஒன்று அவனுக்கு செலக்ட் பண்ணி தரேன். நம்ம லலியை பார்த்து பண்ணலையா? ரமேஷுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? லெட்டர் போடுறியாடி? கோமதி மெல்ல எழுந்து உட்கார்ந்து தலையை கைகளில் பற்றி கொண்டாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.
இந்த மாதிரி விசால மாதிரி ஒரு கேரக்டர் நிறைய குடும்பங்களில் அப்போல்லாம் ரொம்ப உண்டு. இப்போ அந்த அளவுக்கு இல்லை. அந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் போய் மூக்கு நுழைச்சி தலையிடுறதுங்கிறது நிறையாவே இருந்தது. அதைத்தான் ரொம்ப அழகாக எழுத்தாளர் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.